ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஐந்திணை குடும்பத்திற்கு வாங்க. இன்னைக்கு நம்மளோட தோட்டத்துல என்னென்ன செடி ஜானகுட்டி, காலங்காத்தால என்ன சாப்பிட்டுட்டு இருக்க? என்னது அது?
ஹாய் வாங்க, வணக்கம். லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. வாங்க பேசலாம். இனிய இரவு வணக்கம். வாங்க லைக் பண்ணுங்க. லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.
மழை பெய்யுது. எங்க வீட்ல ரெண்டு ஜீவன்கள் இருக்கு மக்களே.
மூணு பேர் வந்திருக்கீங்க. வாங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இப்பதான் வந்திருக்காங்க.
புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க பேசலாம்.
எங்க குடும்பத்துல எல்லாரும் வணக்கம், நன்றி, நன்றி, வணக்கம் அப்படின்னு பேர் வச்சிருக்கோம்.
யார் வந்திருக்கீங்க?
சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க.
ஹாய் வாங்க, யார் வந்திருக்கீங்க?
உங்கள் பேர் தமிழில் சொல்லுங்கள் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணி லைக்கை பண்ணுங்கள். புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் என்ன? நீங்கள் எந்த ஊர்? நாங்கள் திருச்சி. திருச்சி திருச்சி. நீங்கள் எங்கே இருந்து வரீங்க? லைக்கே பண்ணலை. ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு வாங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள். அந்த நம்பர்கிட்ட ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிங்கன்னா விழுந்துரும். நீங்கள் எந்த ஊர்? ஹார்ட்டு பறக்குது. ஆ, லைக் போட்டிங்க, நன்றி நன்றி. தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள், இங்கிலீஷில் பண்ணால் தெரியாது. அடுத்தடுத்து லைக்கை போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க மக்களை, ஐந்திணை குடும்ப உறவுகளை இனிய இரவு வணக்கம்.
என்னது காணா சாப்பிடுறதா சவுண்ட் உள்ள எப்படி இருக்குன்னு பாப்போம்.
உங்கள் நம்பரா? எங்கள் நம்பர்லாம் கிடைக்காது.
உள்ள மஞ்சள் கலர்ல.
வாங்க, அஞ்சு பேர் இருக்கீங்க. லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க பேசலாம். லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக வந்தால் வாங்க பேசலாம். ஹாய் வாங்க. சைடாய் எல்லாத்தையும் டெலீட் பண்ணிடுங்க. ஆமாம், அப்படித்தான் எல்லாத்தையும் டெலீட் பண்ணிட்டு போயிருங்க. அதை லைக்கையும் தூக்கிட்டு போயிருங்க. அது நீங்கள் போட்டதா வேறு யாரும் போட்டதா தெரியல. டண்டடங். ரெண்டாவது லைக் போட்டது. வாங்க கமெண்ட் பண்ணுங்க. அஞ்சு பேர் இருக்கீங்க. லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க பேசலாம். இனிய இரவு வணக்கம். ஐந்திணை குடும்ப உறவுகளை வாங்க பேசுவோம். என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பாடு உங்கள் வீட்டில்? முப்பத்தி ரெண்டு பேர் பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே குறைஞ்சிருவாங்க. லைக்கு போட மாட்டாங்க. புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. மறக்காமல் வாங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க பேசலாம். Welcome to ஐந்திணை குடும்பம்.
முப்பத்தி ரெண்டுலேருந்து பதிமூணுக்கு வந்துருச்சு. லைக் பண்ணுங்க மக்களே. லைக் லைக் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க. டக் டக்குன்னு அந்த நம்பர்கிட்ட தட்டுனீங்கன்னா விழுந்துடும். லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, வாங்க பேசலாம். பதினோரு பேர் இருக்கீங்க, பதினோரு லைக் போட்டால் பன்னெண்டாயிரம்ல. அங்குமுத்து வாசலில் தொங்கு முத்து காய்க்குது, அதை எடுத்து வாயில் போட்டால் திக்குமுக்கு அடிக்குது. அது என்ன சொல்லுங்க? அங்குமுத்து வாசலில் தொங்கு முத்து காய்க்குது, அதை எடுத்து வாயில் போட்டால் திக்குமுக்கு அடிக்குது. லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, வாங்க பேசலாம். தமிழில் கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் பேரை தமிழில் சொல்லுங்கள், யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். வாங்க பேசலாம். என்ன சாப்பிட்டீங்க அனைவரும்? வீட்டில் என்ன சாப்பாடு? ஏழு பேர் வாட்ச் பண்ணுறீங்க, லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, வாங்க பேசலாம். யார் வந்திருக்கீங்க? ஏழு பேர் மூணு பேர் ஆயிட்டாங்க. லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்கள் பொண்ணான கையால். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க மக்களே.
அடடா பாருங்க மக்களே, என்னமா மீன் குழம்பு கொதிக்குதுன்னு. சூப்பரா இருக்கு மக்களே பார்க்கும்போதே.
லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, வாங்க பேசலாம். தொங்குமுத்து வாசல்ல தொங்கு முத்து காய்க்குது, அதை எடுத்து வாயில் போட்டால் திக்கு முக்கு அடிக்குது. அது என்ன? ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க, லைக் விழுகும். வாங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஐந்திணை குடும்ப உறவுகளை வாங்க. புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
வாங்க, லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. வாங்க பேசலாம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? Welcome to Ainthinai kudumbam. Welcome to Ainthinai kudumbam. Like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க பேசலாம். போ. ஏய் போடா, போடா, போடா. பார்த்து பார்த்து விழுந்துடா. ஏய் போடா போடா போடா. ஏய் போடா.
வாங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யார் எங்கேருந்து வரீங்க? என்ன ஊர்? என்ன பேர்? என்ன சாப்பிட்டீங்க? ரெண்டு பேர் இருக்கீங்க, லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.
யார் வந்திருக்கீங்க? லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஏப்பம் பரிபூரணம், சாப்பாடு சரியில்லை. ஏப்பம் பரிபூரணம், சாப்பாடு சரியில்லை. ஏப்பம் பரிபூரணம், சாப்பாடு சரியில்லை. ஏப்பம் பரிபூரணம், சாப்பாடு சரியில்லை. அங்குமுத்து வாசல்ல தொங்குமுத்து காய்க்குது, அதை எடுத்து வாயில போட்டா திக்குமுக்கு அடிக்குது. அது என்ன? யாரோ ஒருத்தர் வந்திருக்கீங்க, வாங்க, லைக்கை பண்ணுங்க, கமெண்டை பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க பேசலாம். யார் வந்திருக்கீங்க? எங்கேருந்து வந்திருக்கீங்க? என்ன ஊர்? என்ன பேர்? என்ன சாப்பிட்டீங்க? உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? அங்குமுத்து வாசல்ல தொங்கு முத்து காய்க்குது, அதை எடுத்து வாயில போட்டா திக்குமுக்கு அடிக்குது, திக்குமுக்கு அடிக்குது, திக்குமுக்கு அடிக்குது. அங்குமுத்து வாசல்ல தொங்கு முத்து காய்க்குது, அதை எடுத்து வாயில போட்டா திக்குமுக்கு அடிக்குது.